ஒரு 10லேருந்து 15 பேருக்கு டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்வீட் இல்லைன்னா எப்படி? வாங்க, ஒரு 10லேருந்து 15 பேருக்கு டிஃபனுக்கு வைக்கிறதுக்கு ஒரு கேசரி செய்யலாம். ஒரு தவாவில் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நெய் நல்லா சுட்டு வரட்டும்ன்ட்டு ஒரு 10லேருந்து 15 முந்திரி அதில் சேர்த்துடலாம். அதோட 2 ஏலக்காவையும் தட்டி சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும்ன்ட்டு வறுத்து அந்த கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். பொன்னிறமாக வறுத்தா போதும். பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம அந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதே நெய்யில் டாப்பிங்க்கு ஒரு 3லேருந்து 4 முந்திரியை பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதே வாணலில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கலருக்காக கேசரி பவுடர் சேர்த்துக்கிறேன். எனக்கு கேசரி பவுடர் வேண்டாம் அப்படின்றவங்க குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்த்திங்கன்னா எல்லோ கலரில் உங்கள் கேசரி ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி ஆரஞ்சு கலர் கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வரணும். ஒரு 3 நிமிஷம் விட்டிங்கனாலே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும். நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஏன்னா 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். 3க்கு 1ன்ற ரேஷியோவில் தான் நம்ம சேர்க்கணும். அதனால் 3 டம்ளர் தண்ணிக்கு 1 டம்ளர் ரவை அதில் சேர்த்துடலாம். நல்லா ரவையை கைவிடாமல் கலரி விடணும், இல்லைன்னா கட்டி முட்டை ஆயிரும். தண்ணியோடு நல்லா சேர்ந்து வரும். நல்லா வேகணும். இதுக்கும் ஒரு 3 நிமிஷம் விட்டிங்கனாலே போதும். 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். நல்லா தண்ணி கொதித்து சுண்டிரும் பாருங்கள். ரவை வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் போயிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கலர் கலரிட்டு கட்டி முட்டி எதுனா இருக்கான்னு பார்த்துட்டு கலந்து விட்டுறணும். நல்லா அடிக்கொண்டு கிளறிடணும்.
கிளறியாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இப்போ சர்க்கரையை சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் ரவைக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போட்டால் ஸ்வீட் ரொம்பவே இருக்கும். எனக்கு ஸ்வீட் பிடிக்காதுன்றவங்க 1க்கு 3/4 அளவு கூட சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க 1.5 சேர்த்துக்கலாம். மீடியமாக வேணும்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாலே போதும். சர்க்கரையை போட்டுட்டு விட்டுட்டிங்கன்னா கட்டி முட்டி ஆயிரும். அதனால் நல்லா கலந்து விடணும். சர்க்கரை ரவையோடு சேர்ந்து வரணும். நல்லா சேர்ந்து வருது பாருங்கள். இதுவும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். நான் ஏற்கனவே ஒரு டம்ளர் சேர்த்துட்டேன். எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணும். அதனால் இன்னும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஸ்வீட் வேணுன்றவங்க 1.5 சேர்த்தா போதும். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வீட் ஆயிரும். நல்லா சேர்ந்து வருது பாருங்கள் ரவையும் சர்க்கரையும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் சேர்ந்து வந்துடுச்சு. இதை அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுற வேண்டியதுதான். கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். முந்திரியோட நல்லா சேர்ந்துருச்சு பாருங்கள். நான் காஞ்ச திராட்சை சேர்க்கலை. உங்களுக்கு காஞ்ச திராட்சை பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த நெய் வாசனையோடு சேர்த்து சாப்பிடக்கூடாதான் கேசரி வேறு லெவலில் இருக்கும். கேசரிக்கு நெய் விட கஷ்டப்பட்டீங்கன்னா டேஸ்ட்டும் இருக்காது, சாப்பிடவும் நல்லா இருக்காது. அதனால் நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணும். திரும்ப 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து திரும்ப எல்லாத்தையும் ஒன்றா கலரி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சுவையான ஸ்வீட்டுக்கு தேவையான கேசரி ரெடி பண்ணிட்டோம். வாங்க சாப்பிடலாமா?
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம். 10 நிமிஷங்கிறது அதிகமான டைம் தான். ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளவே கேசரி கிண்டி முடிச்சிடலாம்.